தேவதாயின் பிறந்த நாள் செப்டம்பர் மாதம் எட்டு. மிக முக்கியமாக Vailankanni, எங்கெல்லாம் ஆரோக்கிய அன்னை பேர் இருக்கிறதோ அந்த ஆலயங்கள் எல்லாம் நம்முடைய அரியாங்குப்பம் பங்கு ஆலயமும் ஆரோக்கிய அன்னை, கிருமாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புதிய ஆலயமும் ஆரோக்கிய அன்னை ஆலயம், இப்படி நிறைய ஆலயங்கள் ஆங்காங்கு உள்ளன. என்று அவள் பிறந்த தினம், birthday of Mother Mary. O Mama Mary, we wish you joy அப்படின்னு ஒரு அருமையான ஆங்கில பாடல். O Mama Mama Mary, we wish you joy. அருமையா இருக்கு அந்த குரலோட பாட்டு. இந்த மாதிரி அந்தந்த சம்பவத்துக்கு அந்தந்த நாளுக்கு தேவையான பாடல்களை கேட்டால்தான் அந்த நாளினுடைய சிறப்பு நமக்கு தெரியும். ஆரோக்கியத்தை தருபவர் தாய். அந்த தாயினுடைய கரிசனம் நமக்கு தெரியும். ஒரு பையன் வேலைக்கு இன்டர்வியூக்கு போயிட்டு திரும்பி வந்தான். அப்பா கேட்கிறார், டாய் இன்டர்வியூ ஒழுங்கா செஞ்சியா, தேர்வியா? இருக்கலாம்ப்பா, நல்லா தான் செஞ்சிருக்கிறேன். ஆனா அண்ணன் கேட்குறான், என்னடா கன்ஃபார்ம் ஆயிடுமா, எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னியா, இல்லை எதுவும் சொதப்பிட்டு வந்தியா? இல்லைண்ணே நல்லா சொன்னேன். தங்கச்சி கேட்குறா, அண்ணே முதல் மாதம் சம்பளம் வாங்கணுன்னே எனக்கு என்னென்ன வாங்கி தருவேன்? அம்மா கேட்டானா, சாப்பிட்டியாடா தம்பி, வா சாப்பிடவா. இதுதான் தாய். மற்றவர்கள் எல்லாம் எதிர்பார்ப்பு. தாய் தன்னலம் பாராமல் மகனுடைய பசி, ஏக்கம், நோய் நொடியில் பாதுகாத்தல், இதுதான் தாய். ஆகவே ஆரோக்கிய தாய், தேவதாய் அனைவருக்கும் அன்பு அரவணைப்பு கொடுப்பவராக. உம்மை நாடி தேடி வந்தவர் எவரும் ஒரு காலும் புறக்கணிக்கப்பட்டதே இல்லை, இல்லை என்று சொல்லப்பட்டதே கேள்விப்பட்டதே இல்லை. பெர்னார்டு ஜெபம். இவர்களெல்லாம் அன்னையினுடைய சிறப்பு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரின் மாட்சி உமக்கே.
தாவீதின் மகனும் அபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். அபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது.
அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் தேவத்தாயின் பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறோம். ஒரு பெரிய பட்டியல் பார்த்தீர்கள். எவ்வளவு நாற்பது தலைமுறைகளை சொல்லிக் கொண்டு வருகிறது பாருங்கள். அதெல்லாம் ஒன்று அர்த்தம் உள்ளது. என்ன அர்த்தம்? இப்பெல்லாம் பாருங்க, மூணாவது தலைமுறையே நமக்கு தெரியல, எத்தனை தலைமுறைகள். ஆகவே இது எதுக்குன்னா, இயேசு கிறிஸ்து சும்மா அப்படியே பை சான்ஸ் அப்படி வந்து பிறந்துட்டார் இல்ல, அவர் தாவீதின் வம்சத்தில் வந்தவர் என்பதை நமக்கு தெரிவிக்கத்தான். கேட்டிசன் கிளாஸ்ல ஒரு பையனை பார்த்து சிஸ்டர் கேள்வி கேட்டாங்க, பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் என்னடா வித்தியாசம்? அவன் விட்டான் பாருங்க பதில், பழைய ஏற்பாட்டிலெல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் புள்ள பெற்றுக்கிட்டாங்க, புதிய ஏற்பாட்டிலெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் புள்ள பெற்று. என்னடா இது, அப்படித்தானே படிச்சாரு ஃபாதரு நற்செய்தியில, இவருக்கு அவர் பிறந்தார், அவருக்கு இவர் பிறந்தார், எல்லாம் ஆம்பளை பேரை தானே படிச்சாரு அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டது பார்த்தீங்களா? பழைய ஏற்பாடு என்பது இயேசுவினுடைய பிறப்புக்கு தயாரிக்கின்ற காலம், தீர்க்கதரிசிகள் வாயிலாக மற்றும் அரசர்கள் வாயிலாக. இன்னைக்கு முதல் வாசகம் படிக்கப்பட்டதே மீகா ஆகமம், அருமையான வசனம் வாசகம். யூதா நாட்டு பெத்லகேமே, நீ ஆட்சி மையங்களில் சிறியதே அல்ல, உன்னிடமிருந்தே இந்த மக்களை மேய்க்கக்கூடிய மேய்ப்பர் தோன்றுவார். எந்த நாட்டு, எங்க பெத்லகேமில பிறப்பார்னு சொல்லியிருக்கு. பெத்லகேமில தான் பிறந்திருக்கணும். ஐயா, வேத விற்பனர்கள் சொன்னார்கள், இந்த மூணு தீர்க்கதரிசிகள் வந்தார்கள், என்ன செஞ்சிருக்கணும்? வாங்கய்யா, நானும் போய் தேடுறேன், எங்க நாட்டுல எங்க என்னுடைய காலத்தில் ஒரு மீட்பர் ஒருத்தர் மெஸ்ஸியா பிறந்திருக்கிறாரா, அதுக்காக தானே யூத மக்கள் நாங்கெல்லாம் காத்திருக்கணும். அவன் ஒரு நரின்னு சொல்லுவார் இயேசு. அவன் பெரிய நரி, அடுத்த சில நரி வரும் இயேசுனுடைய சாவு காலத்துல. அவரு சீனியர், இவர் ஜூனியர்.
ஆகவே என்ன சொல்றான்? கருத்தாய் போய் நீங்கள் குழந்தையை பார்த்து கண்டறிந்து கொண்டு வாருங்கள், நானும் போய் அவரை வணங்க வேண்டும். உள்ளத்துல நானும் போய் அவரை கொள்ள வேண்டும். இப்ப நான் எதுக்கு சொல்ல வரேன்? மீகா தீர்க்கதரிசி தெல்ல தெளிவாக யூதா நாட்டு பெத்லகேமே உன்னிடமிருந்து மீட்பர் பிறப்பார். ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்றார்? கன்னி கருதாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார் சொல்லப்பட்டது. The child who has been conceived in her is of the Holy Spirit. Matthew ஒன்று இருபது. அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். Mary was truly the Theotokos, the mother of God, Council of Ephesus. திருச்சபை அவ்வப்பொழுது திருச்சங்கங்களை வைத்து மக்களுக்கு இந்த போதனைகளை கொடுத்து கொண்டு வருகிறது. அப்பப்ப இந்த தப்பறையான போதனைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் அவிக்கணும். இப்போதைக்கு இருக்க தப்பறையான போதனைன்னா மாதாவா, அது ஒரு முட்டை ஓடு, முட்டை கோழி குஞ்சு வந்துருச்சு, முட்டை ஓடை தூக்கி போடுவீங்களா, அதை வச்சுட்டு கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்றது இந்த காலத்து பிரிவினை சபையுடைய ஒரு துர்போதனை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை அவர்களுக்கு நான் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய பெட்ரூம்ல பெட்டுக்கு மேல காலையில ஏஞ்சோன்னா எங்க அப்பா அம்மா முகத்துல தான் நான் முழிப்பேன். அவங்க என்னை தாய், அவ கடவுள் இல்ல. அதே போல தேவத்தாய் இயேசுவை பெற்றெடுத்த தாய், ஆகவே அவளுக்குரிய மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு. கடவுள் இல்லை. நீங்க கடவுள் சொன்னா கூட நாங்க ஏற்றுக்கொள்ள தயாரா இல்ல. கடவுள் இல்லை. Theotokos, mother of God. இந்த உலகத்தில் இறை தந்தையினுடைய வார்த்தையை உருவாகமாக கொண்டு மனிதனாக ஒரு மகன் உதிப்ப அவர் ஒரு ஆலயமாக விளங்கினார், தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதைத்தான் வீரமாமுனிவர் சொல்லுவார், உருவிலான் உருவாக கருவிலா கருதாங்கி கன்னித்தாய் ஆயினையே. உருவில்லாதவர் கடவுள். மாறாது சர்வேஸ்வரன் தாமா இருக்கிறார், தோக்க முடிவில்லா இருக்கிறார், சரீரம் இல்லாமல் இருக்கிறார். அவருக்கு சரீரத்தை கொடுத்து மனித அவதாரத்தை எடுக்க ஒரு ஆலயம் தேவைப்பட்டது. பரிசுத்தாவினுடைய ஆலயம், ஓவியம் தேவத்தாய். இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர். மிக மிக அழகான பெண்கள் யூத பெண்கள். அதில் ஒரு பெண்ணை தன்னுடைய மகன் பிறப்பதற்காக இறைவன் முன்குறித்தே, ரோமையர் எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். சனிய யாருக்கு? புராட்டஸ்டன்ட்கெல்லாம். ரோமையர் எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை படி என் சகோதரனே சகோதரியே. அவன் ஆச்சரியப்பட்டு போவான், இவங்களுக்கெல்லாம் வேத வசனம் எல்லாம் தெரியாதே, எப்படிரா முன்குறித்தார். Predestined, prefigured and predilected, முன்குறிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர். அருள் நிறைந்த மரியே, ஆண்டவரும் உடனே. யார் வந்து அழைச்சா? கபிரியேல் தூதர். நற்செய்தியில இருக்குதோ அல்லையா? நற்செய்தியில இல்லாதது ஒண்ணும் சொல்லலையே. அருள் நிறைந்த மரியே வாழ்கன்னு சொல்லி யார் சொன்னது? எங்க ஃபாதரா?
தேவதூதர் Gabriel, the archangel, the ambassador of God. என்ன நீ வேதத்தை படிக்கிற? வேதத்தை படிச்சா நீ தலை வணங்கணும். அவர் வந்து மண்டியிடுகிறார். யாரிடம்? நாசரேத்தூர் நங்கையிடம். சாதாரண பெண், அவனும் யூனிவர்சிட்டி டாக்டர் பட்டம் படித்தவள் அல்ல, சாதாரண பெண். ஏனென்றால் இறைவன் தத்தெடுத்து கொண்டதினால், பிரிய தத்தத்தினாலே பூரணமரியே, ஆண்டவர் இவர் மீது பிரியம் கொண்டதினால், முழுமையான அருளை பெற்றதினால் அவர் Theotokos, the mother of God என்று வழங்கினார். The Virgin Mary brought the dawn of hope and salvation to the world. Saint Peter Damian. எத்தனை புனிதர்கள் எத்தனை பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, கணக்கில் அடங்காது. அதாவது இந்த பிடிவாதக்காரனுக்கு மூ நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் சொல்லலாம் இல்லையா, அவனெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுங்கெல்லாம் அப்படியே அந்த மாதிரி ஸ்டக் டு the foolishness அப்படின்னு. எப்படி நான் சொல்லுவேன் இல்லையா, ஒரு வீட்டுக்காரன் அவன் தன் மனைவி எது செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்படின்னா அப்படின்னா அப்படின்னா அப்படின்னுவான். முட்டையை அவிச்சு கொண்டாந்து வச்சாங்க. ஏன் முட்டையை அவிச்சு வச்ச? முட்டையை பொரிச்சு வை. அடுத்த நாள் முட்டையை பொரிச்சு வச்சாங்க. ஏன் முட்டையை பொரிச்சு வை? முட்டையை அவிச்சு வை. அடுத்த நாள் ஒரு முட்டையை பொரிச்சு ஒரு முட்டையை அவிச்சு வச்சாங்க. ஏன் இந்த முட்டையை பொரிச்ச, இந்த முட்டையை அவிச்ச, இந்த முட்டையை பொரிச்சிருக்கணும், இந்த முட்டையை அவிச்சு வச்சுக்கணும். எது செஞ்சாலும் அவனும் அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருப்பான். அவனெல்லாம் தின்னா தின்னு தின்னாட்டிப்போ அப்படின்னு விட்டுட்டு போகணும். அந்த மாதிரி எனி எக்ஸ்பிளனேஷன் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான், வச்சுட்டு போ. ஆகவே பாருங்க, சென்ட் பீட்டர் டாமியன் என்ன சொல்கிறார்? The Virgin Mary brought the dawn of hope and salvation to the world. உலகிற்கு அந்த மீட்பின் நற்செய்தியை கொண்டு வந்தது. ஆகவேதான் விடியற்காலத்தின் விண்மீனே என்ற தேவதாயை போற்றி புகழ்கிறோம் அவருடைய அந்த லிட்டனியில, அந்த பிரார்த்தனையில. The birth heralds a return of great and paradoxical proportions. It is a return based upon reconciliation and restoration. It is a return based upon the mother giving birth, a separation for the sake of return. It is a receiving based upon giving. It is a gift of one for the sake of all. இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, ஏதாவது ஒரு பெரிய அறிவு ஜீவி என்ன இந்த ஃபாதர் ஏதாவது கதையை எடுத்து ஒப்பேத்துறாரு, ஐயா படியா இந்த மாதிரி கொட்டேஷனை படி, யூ ஆழமான கருத்தெல்லாம் சொல்லப்படுகிறது. இது நமக்கு புரியாது. இதெல்லாம் யாரு? நம்முடைய திருச்சபையினுடைய ஃபாதர்ஸ் ஆஃப் the church. அவர்கள் எல்லாம் தங்களுடைய ஞானத்தில் தேவதாயை பற்றி கொடுத்த வார்த்தைகள். உட்கார்ந்து படிச்சு பார்த்து சிந்திச்சு தியானி. இயேசுமாக்காவியம், கன்னி மகாத்மியம், கற்பின் ஆகமம், எழிலின் மந்திரம், தொழுகை கேந்திரம், வெளிச்சத்தின் பிம்பமானால் வழிக்கே வழியானாள். கர்ப்பத்தில் உதரத்தில் அந்த கருவை தாங்குவதற்கு முன்னால் தன் நெஞ்சிலே அந்த வார்த்தைகளை சுமந்தவர்.
அந்த வார்த்தைகளை எல்லாம் நெஞ்சிலே இருத்தி சிந்தித்து வந்தவராக விளங்கினார். நற்செய்தி வாசகம். When thou was born, O most holy Virgin, then was the world made light, Saint Anselm. தொழுகை கூடத்திலே, மாட்டு தொழுவத்துல வெளிச்சம் இருந்தது. அதுல சுற்றி வெளிச்சம், க்ளோ ஆஃப் லைட். எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. இடையர்கள் வந்து பார்க்கறாங்க, என்ன இந்த இடம் இவ்வளவு வெளிச்சமாக இருக்கிறதே. அந்த இயேசு கிறிஸ்து உலகத்தின் ஒளியானவர் பிறந்த இடம். அதே போன்று தேவதாய் was the light for the whole world. இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம். Hail, Infant Mary, full of grace, the Lord is with thee. Blessed art thou forever. Mother of God, intercede for us. We fly to thy patronage. Holy and amicable Child of Mary, despise not our prayers in our necessities, but deliver us from all dangers. அருள் நிறை சேயான அன்னை மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, எக்காலமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. இறைவனின் தாயே, எங்கள் ஜெப தேவைகளில் பாராமுகமாயிராதேயும், எல்லா தீமைகளினின்றும் எங்களை ரட்சித்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.